ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 18ஆம் தேதி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். இது லேட் வீடியோ தான், பட் வந்து பார்க்க மிஸ் பண்ணவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா மீனாக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட் வந்து கட்ட சொல்லியிருக்காங்க இல்லையா? முத்து வந்து அவங்க அப்பாட்ட, அப்பா இந்த பண விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் உடனே விஜயா வந்து அவங்களோட வீட்டு பத்திரத்தில் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பணம் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதை மேலே தான் இன்னும் கொஞ்சம் வந்து பணம் கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு, அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வருவேன்னு எங்களுக்கு தெரியாதா, எங்க நம்ம வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் வாங்கியிருக்கோம்ல, அது மேலே இன்னும் கொஞ்சம் பணம் வாங்கி தர சொல்லியிருந்தாங்க இவங்க வந்து கேட்குறாங்க. ஏம்மா மீனா, நீ என்னமோ சொந்த காலில் நிற்க போகிற, அது பண்ண போகிற, இது போகிற போகிறேன்னு சொன்ன, அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா என் வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், முதல்ல வந்து நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேளுங்க, நான் சொல்கிறது கேட்கறதுக்கு முன்னாடி ஆளாளுக்கு பேசாதீங்க அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாங்க. அப்பா நான் ஒன்றும் வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு பணம்லாம் கேட்கலப்பா, நான் வந்து பாட்டிக்கிட்ட வந்து பணம் கேட்கலான் இருக்கேன், அதுதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, பார்த்தல முத்து வந்து வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு பணம் வந்து வாங்க மாட்டான், அவன் அம்மாட்ட வந்து பணம் கேட்கணும்னு நினைக்கிறான், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தாராளமாக கேளு, பாட்டியும் உனக்கு ஏதாவது செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க, நீ கேட்டால் கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி தருவாங்கன்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. ஆனால் இந்த விஜயா வந்து என்ன பண்ணிடுறாங்க தெரியுங்களா, அவங்க வந்து உடனே வந்து சிந்தாமணியை வந்து வர சொல்லி ஸ்வீட்டெல்லாம் வந்து பார்வதியை செய்ய சொல்லி, இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னதும், என்ன விஷயம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்க, இல்லை நீங்கள் ஏதோ பெரிய ஆர்டர் வந்து எடுக்க போறீங்களாமே, அது வந்து உங்களுக்கே கிடைக்கிற மாதிரி நான் ஒரு வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும், மீனாவும் அதுக்கு போட்டி போடுறாளாமே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஆமாம் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து அவங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு என் வீட்டு பத்திரத்தை வந்து கேட்டாங்க, ஆனால் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் அப்படியே திட்டி விட்டுட்டேன், அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு திட்டினதும் உடனே வந்து எங்கள் மாமியார்கிட்ட கேட்குறேன் அப்படின்ற மாதிரி பிளேட்டை வந்து மாற்றி விட்டுட்டாங்க. ஆனால் அவளுக்கு வந்து பணம் எங்கேயுமே கிடைக்க போகிறது கிடையாது, நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு தான் அந்த ஆர்டர் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சிந்தாமணியை கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. முத்து வந்து பாட்டியை கூப்பிட்டு பணம் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்து வேணாங்க, அவங்களே வயசானவங்க, அவங்களுக்கு வந்து நம்ம தொந்தரவு கொடுக்க வேணாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம மட்டும் கேட்டுட்டோம்னா பாட்டி வந்து அவங்க கையில் இல்லைன்னா கூட நகையை வச்சோ இல்லை வேற யார்ட்டையோ கடன் வாங்கியோ தருவாங்க. நான் தான் ஏற்கனவே ஒரு ஃபினான்ஷியர்கிட்ட வந்து பணம் வாங்கினலைங்க, அவர் எப்போ வேணும்னாலும் வந்து கேளுமா நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால நான் அவர்கிட்ட போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அவரை வந்து பார்க்க போகிறாங்க. உடனே அந்த ஃபினான்ஷியரும் வந்து பார்த்தீங்கன்னா, வாமா எப்படி இருக்க, ஆர்டரில் எப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பெரிய ஆர்டர் ஒன்று கிடைக்க போகுது சார், ஆனால் இது வந்து எல்லா ஆர்டர் மாதிரி கிடையாது, இதுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட் வந்து கேட்குறாங்க, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்து இந்த ஆர்டர் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்லாம் அவங்க சொல்லும் போது, என் கூட வந்து அந்த சிந்தாமணின்றவங்களும் போட்டி போட்டுட்ருக்காங்க சார், இப்போ மட்டும் நான் மட்டும் ஃபஸ்ட்டு டெபாசிட் அமௌண்ட் கட்டிட்டேன்னா கண்டிப்பாக அந்த ஆர்டர் வந்து எனக்கு தான் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் ஆர்டருக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் பணம் கூட தேவைப்படுது, அது நான் கூட வெளியில் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஆனால் இந்த டெபாசிட் அமௌண்ட் மட்டும் நீங்கள் எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், 2.5 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னு மீனா வந்து சொல்கிறாங்க. ரொம்ப நம்பிக்கையாக வந்திருக்காங்க அவர் பணம் அமௌண்ட்டு ரெடி பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு.
இவருக்கும் சிந்தாமணிக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. இவரோட ரூமில் வந்து சிந்தாமணியோட ஃபோட்டோ இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு அநேகமாக இவர் தான் சிந்தாமணியோட ஹஸ்பண்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சிந்தாமணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சது. இவர் என்ன வந்து சொல்லிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா ஏதாவது ஆர்டர் எடுத்து அதுக்கு பணம் தேவைப்படுதுன்னா வந்து என்னால் கொடுக்க முடியும். ஆனால் ஆர்டர் இருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி டெபாசிட் அமௌண்ட்லாம் என்னால் வந்து கொடுக்க முடியாது. ஒருவேளை நீ வந்து ஆர்டர் சரியாக பண்ணாமல் போயிட்டா இந்த டெபாசிட் அமௌண்ட் வந்து திரும்ப கூட கிடைக்காது. பொதுவாகவே அந்த மாதிரி தான் அக்ரிமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து செக்யூரிட்டி டெபாசிட்டுக்கெலாம் நான் வந்து அமௌண்ட் வந்து தர்றதில்லம்மா, நீ தப்பாக எடுத்துக்காத, வேறு ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லு, கண்டிப்பாக அமௌண்ட் தரேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாங்க. அவங்க வந்து மீனா வந்து ஏமாற்றத்தோட வெளியில் திரும்பி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஏ வந்து கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் அந்த பொண்ணுக்கு தாராளமாக டெபாசிட் அமௌண்ட்டுக்கு நீங்கள் கொடுத்துருக்கலாமே, நீங்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி செக்யூரிட்டி டெபாசிட் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களே அப்படிங்கும்போது, நீங்கள் அந்த பொண்ணு சொன்னதை கேட்டியா, இதில் வந்து அந்த சிந்தாமணியுமே தலையிட்டுருக்காங்க. சிந்தாமணி எப்படிப்பட்ட ஆளுன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே இந்த பொண்ணுக்கும் சிந்தாமணிக்கும் வந்து போட்டி இருந்துட்டுருக்கு. அதில் வேறு இந்த பொண்ணு பணம் கட்டி அந்த ஆர்டர் எடுத்துட்டா கூட இந்த ஆர்டரை கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ கண்டிப்பாக அந்த சிந்தாமணி வந்து பண்ணுவா. ஒருவேளை இந்த ஆர்டர் அந்த பொண்ணு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக கிடைச்சிட்டா அவள் தேவையில்லாமல் ஏதேதோ பிரச்சனை கொடுத்துட்ருப்பா. இப்போ கூட இந்த பொண்ணோட நல்லதுக்காக தான் நான் வந்து பணம் வந்து கொடுக்கல, வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கேட்கட்டும், இந்த பொண்ணுக்கு எந்த சமயத்தில் எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு வந்து தெரியும், கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு நான் உதவி செய்வேன், பாவம் இந்த பொண்ணு கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு இருக்கு, அதனால கண்டிப்பாக நான் உதவி பண்ணுவேன். ஆனால் சிந்தாமணி வந்து இதில் ஈடுபட்டிருக்காங்கும் போது எனக்கு உதவி செய்ய விருப்பம் இல்லை, அதுவும் இந்த பொண்ணு நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் மீனாக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. முத்து கால் பண்ணி கேட்கும்போது கூட இந்த மாதிரி பணம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், எனக்கு மனசு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க மீனா. எப்படியாவது மீனாக்கு பணம் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து காரில் யோசிச்சே போயிட்டு இருக்கும்போது வழியில் வழக்கம் போல் அருண் வந்து நின்றுட்டுருக்காரு. இவர் வந்து குடிக்கலாம் இல்லை, ஆனால் வந்து ஊது செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வம்பு இழுத்துட்டு இருக்காரு முத்து கிட்ட. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.